அந்த அம்மா தேமுதிக, அந்த அம்மா பிரேமலதா நான் நிக்கிறேன்னு அந்த அம்மா. எடப்பாடி கூப்பிட்டார், வாமா இங்க. எங்களுக்கே செல்ஃப் எடுக்கல. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, எங்க அம்மா ஜெயலலிதா வழிநடத்தின கட்சி, இன்னைக்கு நாங்க எதிர்கட்சியா இருக்கிறோம். அங்க திமுக கிட்ட போய் நம்ம நிக்க முடியாதுங்க. நாங்களே முடியாம பணநாயகம், அதிகார பலம் இருக்கும், தேர்தல் நியாயமா நடக்காதுன்னு ஏதோ ஒரு நொண்டி சாக்கு சன்ட்டு ஓடி வந்துட்டோம். உனக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியில தேமுதிக 1000 ஓட்டு கூட இருக்காது. என்னது, 1000 ஓட்டு கூட இருக்காது. நீ இப்ப அதிமுக கூட்டணியில் இருக்கிற, இப்போ நீ அங்க போய் வேட்பாளர் நின்னா நான் உன்னை ஆதரிக்கணும், பிரச்சாரத்துக்கு வரணும். நானே என் வேட்பாளரை போடலன்னா உனக்கு நான் பிரச்சாரத்துக்கு வர முடியுமா? இல்ல நீ தாங்க டெபாசிட் இல்ல, நோட்டா கீழே போயிடுவேன். எங்க மானத்தை வாங்காத, அதனால நிக்காத. அப்படி நிக்கிறதா இருந்தா அதிமுக கூட்டணியில இருந்து வெளியே போய் நில்லு, எங்க ஆதரவு இல்லைன்னு அந்த அம்மாவும் நாங்க நிக்கலன்ட்டாங்க. சோ அங்க களத்துல எதிரிகளே இல்லை. திமுகவின் வேட்பாளர் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் அண்ணன் சந்திரசேகர் கிட்டத்தட்ட ஈரோடு கிழக்கு தொகுதியில் அண்ணன் போஸ்ட் மாதிரி.